நூறு கோடி ரூபாய் திருட்டு திருப்பதியில் நடந்தது என்ன? கவனமா கேளுங்க. இது சாதாரண திருட்டு இல்ல. சத்தியமா சொல்றேன், இந்த கிளார்க் வீடியோல சொல்லியிருக்க விஷயம் உங்க மனச கலக்கிடும். அடுத்த ஐம்பத்தைந்து வினாடியில முழு உண்மையும் தெரியும். இப்போ எல்லாரும் ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. திருப்பதி உண்டியலில் நூறு கோடி ரூபாய் காணிக்கை திருட்டு. பல மாதங்களா ஒரு மர்மமா இருந்த இந்த வழக்கு இப்போ ஒரு பெரிய திருப்பத்தை அடைஞ்சிருக்கு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அந்த உண்டியல் என்னும் பணியில் இருந்த கிளார்க் ரவிக்குமார் நேத்து கண்ணீர் மல்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. நம்ப முடியல. அந்த வீடியோல அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த நூறு கோடி ரூபாயை திருடினது நான் தான் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. தான் செஞ்சது பெரிய பாவம்னு சொல்லிட்டு தான் சம்பாதிச்ச தொண்ணூறு சதவீத சொத்தை தேவஸ்தானத்துக்கு எழுதி வச்சிட்டதாவும் சொல்லியிருக்காரு. இது ஆந்திரா செய்திதான்னு சாதாரணமா நினைக்காதீங்க. தமிழ்நாட்டிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் போற திருப்பதி கோயில்ல நடந்த இந்த சம்பவம் நம்ம எல்லாரையும் பாதிக்குது. பணம் திருடு போனது ஒரு பக்கம், ஆனா இந்த வழக்குல வேற ஒரு பெரிய மர்மமும் இருக்கு. இந்த திருட்டு சம்பவத்தை பதிவு செஞ்ச ரயில்வே இன்ஸ்பெக்டர் சதீஷ்குமார் போன வருஷம் மர்மமான முறையில உயிரிழந்து போயிருக்காரு. நூறு கோடி ரூபாய் திருட்டு, ஒரு அதிகாரி மர்ம மரணம், இப்ப கிளார்க் ரவிக்குமாரின் கண்ணீரோட ஒப்புதல். அடடா, ஒரு கொலை வழக்கா இல்ல தற்கொலையான்னு போலீஸ் குழம்பி நிக்கிறாங்க. முக்கியமா நீதிமன்றம் இந்த வழக்கை திரும்பவும் விசாரிக்க சொல்லி சிஐடிக்கு உத்தரவு போட்டிருக்கு. அதுக்குள்ள இந்த வீடியோ வந்திருக்கு. கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கைக்கு நேர்ந்த இந்த துரோகம் சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீதிமன்ற விசாரணை டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரப்போகுது. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த நூறு கோடி ரூபாய் திருட்டு பின்னணியில வேற யாராவது பெரிய ஆட்கள் இருக்காங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல உடனே சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. உண்மை சீக்கிரம் வெளியே வரணும்.